ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அவர் சேனல் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்க பெஸ்ட்டான ஃபை ஜி மொபைல்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம் தரமான கேமரா சூப்பரான டிஸ்பிளே அட்டகாசமான கேமிங் பர்ஃபார்மன்ஸ்னு சொல்லிட்டு இருக்கிறதுலே பெஸ்ட்டான ஃபைவ் ஜி மொபைல்ஸை இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோக்குள்ளே போயிடலாம் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கிவ்வே அனௌன்ஸ்மெண்ட் வேணாம்னு நினைக்கிறவங்க ஒரு முப்பது செகண்ட் ஸ்கிப் பண்ணிக்கோங்க நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு வருஷம் ஆக போகுது ஸோ அதை கொண்டாடும் வகையில் நம்ம ஒரு மெகா கிவ்வேன்றது கண்டக்ட் பண்ண போறோம் ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள டெக் கேஜ் ஆகிட்ட நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அஞ்சு முதல் இருபது பேருக்கு நம்ம கிவ்வேல தரப்போகிறோம் அது எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்ற டீட்டெயில்ஸ் இந்த வீடியோ கூட நடுவுலையோ இல்லை வீடியோட இறுதியிலோ நான் சொல்கிறேன் இப்போதைக்கு வீடியோவை தொடர்ந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகே கைஸ் இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் சாம்சங் எம் ஃபிஃப்டின்னா இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஆம்ராய்ட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க நைன்ட்டி ஹேட் சர்ஃபர் தான் கொடுத்துருக்காங்க எயிட் ஹண்ட்ரட் நிட்ஸ் ஸ்பீட் ப்ரைட்னஸ் கொடுத்துருதுனால அவுடோர் விசிபிலிட்டியில் மேக்ஸிமம் எந்த பிரச்சினை வரக்கூடாது நீங்கள் நோட் பண்ணக்கூடிய விஷயம் வாட்டர் ட்ராப் ஆச்சு தான் கொடுத்துருக்காங்க ஆம்ப்லெட் டிஸ்பிளே கொடுத்துருந்தாலும் சைட் மூன்றே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் தான் இருக்குது ஸோ ஓவராலாக டிஸ்பிளே இந்த பட்ஜெட்டுக்கு ஓகேன்னு நம்ம சொல்லலாம் ஆம்லெட் டிஸ்பிளே கொடுத்துருக்கு ஒரு பாராட்டும் நம்ம தெரிவிச்சிக்கலாம் அண்ட் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க சிட்டி சிக்ஸ் ஒன் டபுள் ஜீரோ ப்ளஸ் என்ற ஒரு ஆவரேஜான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க டே டு டே டாஸ்கிங் அண்ட் லிட்டில் கேமிங்க்கு ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும் மற்றபடி பெரிய கேம்ஸ்லாம் நம்ம இதனால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது அண்ட் இங்கே ஒரு பாசிட்டிவான விஷயம் சொல்லணும்னா நாலு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் அஞ்சு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தராங்க ஸோ இந்த வகையில் ஒரு சூப்பரான விஷயம் மக்கள் இது யூஓஃபர் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப் தராங்க எல்பிடிஆர் ஃபோர் எக்ஸ் ரேம் டைப் தராங்க பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் தந்திருக்காங்க ஸோ பர்ஃபாமன்ஸ் வைஸ் இங்கே கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் அப்டேட் வைஸ் ரொம்ப ரொம்ப பாராட்டதாக விஷயமா இருக்குது சிக்ஸ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க ஸோ பேட்டரி நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க அதுவும் ஓகே பட் இருபத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கு பாக்ஸில் அவங்க சார்ஜரை தரமாட்டாங்க ஸோ இதை நம்ம நோட் பண்ணணும் மக்களை அண்ட் அதுக்கடுத்தபடியாக கேமராஸ்னு வரையில ஃபிஃப்டி ப்ளஸ் ஃபைவ் பிளஸ் டூ என்ற ட்ரிபிள் கேமரா செட் தந்திருக்காங்க ஐம்பது மெகா பிக்சல் பிரைமரி கேமரா அஞ்சு ஆங்கிள் வைடாங்கல் வைடாங்கல் கொடுக்கணுமே கொடுத்த மாதிரி தான் இருக்குது எட்டு மெகாபிக்சலே கொடுத்துருக்கலாம் ஒரு குறையாக இருந்திருக்காது ஸ்டில் கொடுத்துருக்கிறது ஓகேன்னு சொல்லலாம் டென் ஐடி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ட்லேயே ஷூட் பண்ணிக்க முடியும் மக்களை அண்ட் பதிமூணு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா செட் அப்புறம் தந்துருக்காங்க டென் டிபி வீடியோ தேர்ட்டி ஃபேர்ஸ் இங்கேயும் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் அண்ட் அடுக்கடுத்தபடியாக த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மாடல் ஜெக் ஐபிட் ஸ்லாட் ஸ்டீரோ ஸ்பீக்கர்ஸ் இங்கே இல்லை இதுதான் தான் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்போது அண்ட் ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபிட்டு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் இப்போ என்ன பிரைஸிங்கில் சேல் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னு நான் டிஸ்ப்ளே பண்ணிடுறேன் இதனோட பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்ப்ளே சொல்லலாம் கேமராஸும் சொல்லலாம் அண்ட் அப்டேட்ஸும் சொல்லலாம் பேட்டரியும் சொல்லலாம் நெகட்டிவ்னு பார்க்கும்போது நீங்கள் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் இல்லை அண்ட் பாக்ஸில் சார்ஜரை தரல இந்த ரெண்டு பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் மக்களே ஓகே கைஸ் இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி தேர்ட்டி ஃபைவ் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஐபிஎஸ் எல்சரி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் அப்ரெஷ்ரேட் இருக்குது தௌசண்ட் நிட் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவராலாக இந்த பட்ஜெட்டுக்கு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்டு பர்ஃபார்மன்ஸ்னு வரும்போது இங்கே யூனிசாக் டி செவன் சிக்ஸ் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரே கொடுத்துருக்காங்க ஆண்ட்ராய்ட் பதினாலோட கொடுத்துருக்காங்க அன்டூ ஸ்கோர்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் பக்கம் வருது ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவான்னு சொல்லியிருக்காங்க இவ்வோ ஃபர்ஸ் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப்போடு இருக்குது பன்னெண்டு ஃபைவ் ஜி பேன் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவராலாக பர்ஃபார்மன்ஸ் இங்கே நல்லாவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஃபைவ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி எயிட்டின் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டையும் நமக்கு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் அடுத்தபடியாக கேமராஸ்னு வரையில ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் என்ற டியூல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க நீங்க எயிட் மெகாபிக்சல் ஒய்ட் ஆங்கிள் கொடுத்தது ஒரு மாசான மூவ் பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளுவே கொடுத்தது உண்மையிலேயே பாராட்டத்தக்க விஷயம்தான் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்டுக்கு ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுக்கிறது உண்மையிலேயே பாராட்டத்தக்க விஷயம் தான் பட் இம்ப்ளிமெண்ட் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்றது எல்லாரோட கருத்தாகவுமே இருந்தது ஆனால் அது மட்டும் இல்லாமல் சிக்ஸ்டீன் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கேயும் நம்மளால டென் ஐடி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயே ஷூட் பண்ணிக்க முடியும் மற்ற மொபைல்ஸ் எல்லாமே மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா வைடாங்கிள் இல்லாமல் ஃபோர் கே வீடியோ இல்லாமல் கொடுத்துட்டு இருக்கும்போது மோட்டோ இங்கே எல்லாத்தையுமே கொடுத்துருந்தது ஒரு பாராட்டத்தக்க விஷயமா இருந்தது அண்ட் மற்றபடி இதனோட எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரையில் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடிய ஜாக் ஹைப்ரிட் ஸ்லாட் ஸ்டூடியோ ஸ்பீக்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருந்தாங்க அண்ட் ஒரு ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரெண்ட்டாக பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ ஆஃபரில் என்ன ப்ரைஸிங்கில் சேல் ஆகிட்டு இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் கொடுத்துட்றேன் இதனோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் டிஸ்பிளேவாக சொல்லலாம் கேமராஸாக சொல்லலாம் பர்ஃபார்மன்ஸாக சொல்லலாம் அண்ட் மோட்டோவோட க்ளீனான யூவையே சொல்லலாம் அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு வரையில் பெருசாக சொல்கிறதுக்கு இங்கே எதுவுமே இல்லை மக்களே பர்ஃபார்மன்ஸ்க்காக யூனிசா கொடுத்தது ஒரு நெகட்டிவ்வாக பார்க்கப்பட்டாலும் அண்டு அது அந்த அளவுக்கு சொல்கிற மாதிரி இல்லை பட் அது ஒரு சின்ன குறையாக நிறைய நிறைய பேர் பார்க்குறாங்க ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேன்னா இந்த பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான மொபைலாகவே மோட்டோ இருக்கலாம் பிஃபோர் பர்ச்சேஸிங் ப்ளீஸ் செக் ஃபுல் ரிவ்யூ வீடியோ ஓகே கைஸ் இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் ஐகோ செட் நைன் எக்ஸ் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஐபே செல்சரி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் சஃபர் ஸ்டேட் கொடுத்துருக்காங்க தௌசண்ட் எயிட் ஸ்பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவராலாக ஒரு நல்ல டிஸ்பிளே ஆம்லோட் கொடுக்காது ஒரு சின்ன நெகட்டிவ் அண்ட் பர்ஃபாமன்ஸ்னு வரையில் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் ஜென் டூ என்ற ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க அண்ட் டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம் பக்கம் வருது மக்களே ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் அட்டகசமாக இருக்கு அண்ட் கேமராஸ் ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட் தான் தந்திருக்காங்க வைடாங்கல் ஆங்கிள் அது ஒரு சின்ன நெகட்டிவா பார்த்தாலும் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அது ஒரு சின்ன நெகட்டிவ் எட்டு பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க அகைன் இது ஒரு சின்ன நெகட்டிவ் டென் தேர்ட்டி தேர்ட்டிஸ்லாம் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் மக்களே அண்ட் நெக்ஸ்ட் திங் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரையில் ஸ்டீரோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜாக் இருக்கு ஹைப்ரிட் ஸ்டீஸ்லாட்டு தந்துருக்காங்க ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வந்து தான் பேஸ் ஆப்ஷன் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்களை செல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு டிஸ்ப்ளே பண்ணிடுற மக்களே இதனோட பாசிட்டிவ்ஸ் என்னோட பர்ஃபாமன்ஸாக சொல்லலாம் பிரைமரி கேமராவாக சொல்லலாம் பேட்டரி சார்ஜிங்காக சொல்லலாம் அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் பார்க்கும்போது வைட் ஆங்கிள் இல்லை செல்ஃபி கேமரா கொஞ்சம் கம்மியாக இருக்குது ஆம்லடி இல்லை ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ஐகோ செட் நைன் எக்ஸோட ஃபுல் ரிவ்யூவை செக் மட்டும் நீங்கள் இந்த மொபைலை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் மக்களே டுவெண்ட்டி ட்வெண்ட்டி நம்ம பண்ணுவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர போது இன்னும் நம்ம சேனலோட வளர்ச்சி ரொம்ப குறைவாதான் இருக்கு நம்ம சேனலோட வளர்ச்சி நான் ஒரு கண்ட் பண்ண அதாவது என்னோட அஞ்சு மாசம் பிப்ரவரி மார்ச் மே ஜூன் அஞ்சு மாதம் ரெவனியூ ஓம்பெண்ட் ரெவனியூ எடுத்து அந்த ரெவன்யூல பர்ச்சேஸ் பண்ணி நான் போறேன் அப்போது ரீச் வரும் அப்படின்னு பாக்கிறதுக்காக அஞ்சு வருஷம் ஆபோது நூறு லட்சம் இந்த கண்ட் பண்றேன் ஜூன் மந்த் வரைக்கும் டைம் ஒன் லட்சர் பண்ணுவோம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அதுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரை பண்ணி ஷேர் பண்ணி சப்போஸ் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் என்னோட ரெவன்யூ எந்த அளவுக்கு கிடைச்சிருக்கோ அதே போகிறது அஞ்சு பேருக்கோ இல்லை எவ்வளோ கிடைச்சிருக்கோ அவ்வளோ பேருக்கு நம்ம ஐநூறு மதிப்பு உள்ள டெக் கேஜெட் இவ்வளவு வேலை தர போகிறோம் ஸோ ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம்னா இந்த கிவ்வே யார் யார் வின் பண்ணாங்க அப்படின்ற டீடெயில்ஸ் நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன் நம்ம சேனலோட ஃபிஃப்த் பர்த்டே எனக்கு ஸோ தவறாமல் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் எல்லா வீடியோலையும் இந்த கிவ்வே நடக்கும் ஓகே நண்பா அவ்வளோ தான் இந்த வீடியோட எழுதிக்கு வந்து வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்ம அப்படி பிடிச்சது லைக் பண்ணுங்கள் இன்ஃபார்மேட்டிவ் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் நம்ம நண்பர்கள் கூடயும் ஷேர் பண்ணீங்கன்னா நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி